அடிக்கடி உங்களுக்கு கழுத்துல வலி ஏற்படுதுங்களா? இந்த கழுத்து வலிக்கு அதிகபட்ச பொதுவான காரணம் என்னன்னா ட்ரபிசைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ட்ரபிசியஸ் மசில் வந்து நம்ம எழுதும்போது, உட்காரும்போது, டிரைவிங் பண்ணும்போது, டூ வீலர் ஓட்டும் போது, அதிக நேரம் சும்மாவே உட்காந்துருந்தா கூட நம்மள நேரா வச்சுக்கிறதுக்கும் நம்மளோட நெக் மூவ்மெண்ட், ஷோல்டர் மூவ்மெண்ட்ஸ்னு சொல்லி மற்ற மூவ்மெண்ட்ஸை பண்றதுக்குமே ஹெல்ப் பண்றதுனால அடிக்கடி இது ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மசிலை ரிலாக்ஸ் பண்றதுக்கு சிம்பிளான எக்ஸசைசஸ் என்னென்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். பொறுமையா கழுத்தை மேல கீழே பாருங்க. ஒரு மூணு முறை ஜென்டிலாக பண்ணணுங்க, ரொம்ப வேகமாக பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி ரைட் லெஃப்ட் ஃபுல்லாக வந்து நம்ம நெக்கை வந்து சுழட்டணும். ஸோ இது மாதிரி ஒரு மூணு முறை பண்ணிட்டீங்கன்னா அடுத்து சைடில் சாய்க்கணும். ஸோ சேம் சைடு சாய்க்கிறச்ச வலி இருக்கும், பட் பரவாயில்ல, ஜென்டலாக பண்ணுங்க. ரொம்ப வலியாக இருந்தால் பண்ண வேண்டாம், ஐஸ் பேக் கொடுத்தீங்கனாலே குறைஞ்சிரும். ஸோ இது மூணு மூணு முறை இந்த மூமெண்ட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கடுத்து நம்ம ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். ஸோ ஒரு கையை பின்னாடி வச்சுட்டு பொறுமையாக, இப்போ நான் லெஃப்ட் சைடு தான் பெயின் இருக்குன்னா ரைட் சைடு தலை இப்படி பண்ணுறச்ச எனக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும் ஸ்ட்ரெச் ஆகும்போது. ஸோ இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கணுங்க. ஹோல்ட் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த side fifteen to twenty seconds ரெண்டு சைடுமே ஹோல்ட் பண்ணி ரெண்டு சைடு ட்ரபிசியஸ் மசிலையுமே ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இதே மாதிரி தலையை எப்படி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டேர்ன் பண்ணிட்டு அப்படியே கீழே நம்ம ஷோல்டர் பார்த்த மாதிரி வச்சுட்டு பொறுமையாக தலையை இப்படி கீழே இழுத்தீங்க அப்படின்னா இதுலேயுமே ட்ரபிசியஸ் மசிலும் ஸ்ட்ரெச் ஆகும், அதோட லெவேட்டார் ஸ்கேப்புலே மாதிரியான மசிலும் ஸ்ட்ரெச் ஆகும். Fifteen seconds to twenty seconds hold பண்ணிக்கணும். அதே மாதிரி ரெண்டு சைடுமே fifteen to twenty seconds hold பண்ணிட்டீங்கன்னா மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரெச் ஆகி ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் ஸ்லோவாக ஐசோமேட்ஸ் பண்ணிக்கணுங்க. அதாவது தலையை மூவ் பண்ணாமல் கையை வச்சு இப்படி தலையை இப்படி சாய்க்கிற மாதிரி இப்படி அழுத்தணும். பட் தலை சாயாமல் நம்ம டைட் பண்ணணும். அதை பாருங்க, மசில் டைட் ஆகும். ஸோ அது மாதிரி one two three four five relax, one two three four five relax. அது மாதிரி இந்த சைடில் ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சைடு ப்ரெஷர் கொடுத்து one two three four five relax, one two three four five relax. அது மாதிரி ஃப்ரண்ட்லேயுமே நெத்தி அழுத்தி one two three four five relax. அப்புறம் அழுத்தத்தை குறைச்சிடணும். திருப்ப கையால் அழுத்தணும், தலையை மூவ் ஆகாமல் டைட்டாக பிடிச்சிக்கணும். Five seconds relax. இது மாதிரி ஒவ்வொரு சைடும் த்ரீ த்ரீ டைம்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் ப்ளஸ் முடிஞ்சிடும். ஸோ இது எல்லாமே நீங்கள் வலி இருக்கும்போது பொறுமையாக பண்ணிக்கணும். இல்லை இந்த எக்ஸசைஸ் பண்ணால் கூட எனக்கு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா எக்ஸசைசஸ்க்கு பதில் ஐஸ் பேக் அண்ட் ரெஸ்ட் கொடுங்க, அதுலேயே உங்களுக்கு பெயின் குறைஞ்சிரும். இதையும் தாண்டி வலி திரும்ப திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு இன்னும் நிறைய எக்ஸசைசஸ் இருக்கு, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மசிலை வந்து இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே தெரியுற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பார்த்து ஃபுல் டீடைல்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க.